தாயி கண்ணு வெளிச்சம் போயிடு, மருத்துவத்துக்கு போலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிக்கிறியா? ரெடியா? போதாயி உண்டான முயற்சி பண்ணு. அதெல்லாம் எந்த தப்பும் இல்லாம உனக்கு கண்ணு வெளிச்சத்தை கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன். கண்ணு வெளிச்சம் தந்தரப்போ முயற்சி பண்ணு. ம் போ வரம்போ. அது போக பெத்த தங்கத்தினுடைய ஏடு போட்டு நிக்கிறியா? போதாயி ஓட்டு கொடுக்கணும் போ. ம் தாயி பொண்ணா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ளார நீ தீராத குறையோட வந்து நிக்கிறியே, உண்டா இல்லையா தாயி? எவ்வளவு சவாலு, இதுக்கெல்லாம் விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில மீட்டு வாழ வச்சு கொடுத்துறேன்டாயா. மரபொருளை சொல்றது புரியுதா? மத்ததை நான் பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா? போ பரம்போ. இது நாள் வரைக்கும் உனக்கு விட கிடைக்கலையாயா? இந்த பாதுகாப்பு மரபொருளா விட கொடுத்துருக்கிற பாத்திரலாம் போ. ம் அடியா தாயி தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்னாபனப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்க ஐயா. இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இதுக்கு இருந்து விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? மொட்டைக்கு வேடிக்கை பார்த்தது இன்றைக்கு கட்ட உடைக்கிறனப்பா. கட்ட உடைச்சு நீ செய்கிற தொழிலுக்கு நான் அள்ளிப்படியில வந்து அம்பாரம் போட்டு முதல்ல அந்த கடன் பிரச்சனையில கொஞ்சம் தக்காத்தலாம், அதுக்கப்புறம் வருமானத்தை பண்ணி எல்லாத்தையும் கட்டி போடலாமாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன், கூட வந்து நிக்கிற இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாய் பதறக்கூடாதாயா? தாய் தகப்பமா நான் இருக்கிறேன்ல, தாய் நீங்களாம் நினைச்சுக்கிறீங்க இந்த பட்டிக்குள்ள வர்றதுக்கு என்னுடைய அனுமதி இல்லாத வர முடியாது, புரியுதா? இங்க வந்துட்டா அத்தனை பேர்த்தையும் வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. தாய் கவலைப்படாத. இந்த இது தினம் முகமூடி தனி வாங்கி சொல்றாடியா ஓவர் தாய் எடுத்த அக்கா உன்னை கொண்டு விசிற சொல்லு.
பழைய சொத்தண்டு விற்கவனே சிக்கலா நிக்குது அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்து நிக்குதுடா, வர சொல்லு வாங்கி. அடியா தாயி கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு நாலா வந்து நீ சிக்கல்ல மாட்டிட்டியா? பட்டி அத்தனை இன்னைக்கு நில குலைஞ்சு போச்சு, தொழில் சின்னாபின்னமாயி போச்சு, தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு, ஒன்னும் கட்டுக்கடங்காத போய்கிட்டு இருக்குது. உண்டா இல்லையா? அதையெல்லாம் கட்டில போட்டு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீ கேட்க வந்தது ஒரு ஏழு, நான் சொன்னது இன்னைக்கு நாலு ஏழு. புரிஞ்சுட்டியா? நீ காரியத்துக்கு கேட்டு வந்து நின்றேன், இந்த காரியத்தை முடிக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? அது போக இருக்கிற சிக்கலுக்கு விட கொடுத்துடலாம். கோட்டை கொடி நாட்டி தந்துற நாயா தங்க வளத்தில் ஆண்டு கொடுத்துறேன். இந்த அடியா இவா யோசனை பண்ணி அடியா உனக்கு நான் முதலே சொல்லிட்டேன், ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். புரிஞ்சுதா? ஒரு அமைப்பு ஒண்ணு வந்திருக்குது, என்ன அதை போய் பிடிச்சு போடு. போகிறோம்.
வா சாமி, தங்க
அரமனை அரமனை அலங்கோலமா நிக்குது. உண்டா இல்லையா தாயி? அதை நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அது போக ஒரு உத்தியோகத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. தாயி இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல ஒரு ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். தகுந்த மனையை கட்டி போடலாம். புரிஞ்சுதா தாயி? இதுல சில சிக்கலுக்கு அந்த சிக்கலெல்லாம் எடுத்து வீசிடுறேன். வீசி அரமனை கட்டி ஆண்டு அலங்காரம் பண்ணி தந்துடுறனாயா. அதே மாதிரி ஒரு உத்தியோகம் ஒன்று குறையா நிக்கிற, அந்த குறையை மறுபடியும் போய் முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தாங்க. போதுமா தாயி? ஓ வர்றம்போ. இந்த இந்த இந்த
போய் தலை நின்று பதில் பேசு.
அடியா தாயி கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நெல்லு எல்லாரும் பங்கம் இல்லாம இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ஏட்டு கூட வந்துருவேன். துணிஞ்சு நடத்து திசை காமிச்சலாம். போதுமா? இந்த தாயி அடியா கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தியோகத்துக்கு உத்தரவு கேட்டு நிக்கிற. முதல்ல போய் ஒரு குடிச்சவர் ஆக்கியா. சிக்கலுக்கு மேல சிக்கல் வந்து இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்று இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா ஒரு சின்ன தொழில் உணவு தொழிலுக்கு உத்தரவு போடுறேன், நடத்து. பத்து பணம் உனக்கு உத்தரவு போட்டு வந்துடுறேன். ஒன்னும் கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். தனி தொழில் உத்தரவு கொடுத்தாச்சு, போ கஞ்சி காய்ச்சி போ. அடியா காரியம் நடக்க மாட்டேங்குதா? காரியம் தவுந்துக்கிட்டே போகுது. இதை நல்லபடியா முடிச்சு எனக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஆயிரம் பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, இதுக்கு திசை தெரியல. திசை காமிச்சு போடலாம், காரியத்தையும் முடிச்சு கொடுத்துருந்தாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதுல இப்படி இதுல அப்படி நல்லா சொல்லுவாங்க. அதெல்லாம் என் பொறுப்புல கூட மத்ததை நான் பாத்துக்கிறேன். ஒன்பதாம் நாள் கட்டு உடைக்கிறேன் நாயா. தேடி வந்து புடிச்சுக்கோ, தொழில்களை வச்சுக்கிறது. போ வரம்போ.
அடியா வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிற உண்டா இல்லையா? தாயி உடைக்கட்டுமா? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்னு இந்த கத்தி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்கடியா முழங்கி ஆறா பெருகி வந்து நிக்கிறாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு இழுவு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியுமா? பாட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்கிறாயா, சும சேர்ந்து போச்சு, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல, இதுக்கு ஒரு நல்ல விடை கொடுத்து எனக்கு தொழில் அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஆனாமரமான தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அசைச்சு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சாயா. இந்த ஆறு மாச காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? கட்டை மீட்டு போடல தகிரிமா நில்லு. நீயும் ஒரு பெண் தெய்வத்திட்ட முறையா முறை போட்டு கும்பிட்ட அந்த ஆயா ஒண்ணும் கேட்கலன்னு கவலைப்பட்டு நிக்காத. அதான் எங்கிட்ட அனுப்பிச்சிட்டா பாரு, கையேந்தி கும்பிட அந்த தெய்வத்தையுமே புரிஞ்சுதா? அப்புறம் வாரம் கட்டை உடைக்கிறேன்னப்பா, கட்டை உடைச்சு தழுந்ததையெல்லாம் மீட்டு போடலாம். அதுக்கப்புறம் படிப்படியா மீட்டு தந்துடுறாங்க. போதுமா? ஓ இந்த புடிச்சுக்கோ, தொழிலுக்கு இதை வச்சுக்கோ. ம் அடியா தாயி அங்கார கருப்பு நான் இருக்க தகுதிமா நில்லு. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி பாயிண்ட் போற, நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்தேன். போதுமா? உடச்சு பேசிட்டுமா? அடியா தாயி ஏட்ட உடைக்கிறேன் கேட்டுக்கா. நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி உன்ற இல்லத்துல இன்னைக்கு அத்தனையுமே கத்தி முனை மேல நிக்கிறப்பா. தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்னாபின்னப்பட்டு போச்சு. விவசாய தொழில் கருவறுத்து வேடிக்கை பார்க்கறாங்கன்னு சொன்னேனே, புரிஞ்சுட்டியா? கருவறுத்து வேடிக்கை பார்க்கறாங்க ஐயா, கால சுத்திரமாவும் கொத்தி வேடிக்கை பார்க்குது. புரிஞ்சுக்கா? இதுல இருந்து மீட்டு நல்லபடியா வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? எல்லாம் நல்லபடியா இருக்கு. வெள்ளாமை எடுக்கிற போது வீணா போய் புரிஞ்சுதா? அது போக ஒரு பணம் வரும், ஒன்பது பணம் தெண்டமா போயிருமாயா. தாயி கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில விடுறாங்க. இன்னைக்கு கட்டை உடைக்கிறப்பா, இன்னைக்கு கட்டை உடைச்சு இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து படிக்கு படி அளந்து கொடுக்கறனாயா. அதே மாதிரி எதிரிக்கு பாடம் கப்பிச்சு போடலாம். இவன் ஆயிரம் பக்கம் சுத்திட்டு வந்துட்டேன் இல்லையா? எந்த பக்கம் காரி ஜாதிக்கு முடியல, கடைக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற மையி மந்திரம் வேலை செய்தப்பா. புரிஞ்சுதா? அதை மீட்டு போடலாம்.
சரி வாங்க பதில் பேச.
ம். அடியா தாயி கருப்பங்கோட்டையில இன்னைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா? உண்டா இல்லையா? நல்ல உத்தரவு போட்டலாமாயா? காரியத்தை முடிச்சு கொடுத்துட்டுமா? நீயும் தசை தெரியாம எத்தனையோ பக்கம் போய் அலைஞ்சு பார்த்து வந்துட்ட. அலைஞ்சு பார்த்ததுக்கு விட கிடைக்கல. இது நல்ல மாலை, எனக்கு சின்ன மாலையா போச்சே. இல்லைன்னா மாலை வரம் கொடுத்துருவேன். மாலை பெருசா கொண்டு போடுவியா? போட்டுடலாம், ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. அது போகும். இல்லத்துக்குள்ள வெளியே சொல்ல முடியாத எல்லாமே தத்தளிச்சு போச்சப்பா. உண்டா இல்லையா அடியா? இது எல்லாம் மீட்டு காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. அதை பத்தி எங்கிட்ட விட்டு மத்ததை நான் பார்த்துக்கிறேன். இந்த புடி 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 சொன்னது புரிஞ்சுதா இல்லையா?
அடியா கை நழுவி போய் நிக்குதே.
பேச முடியல.
சொல்றது புரியுதா புரியலையா?
புரியுதுங்க.
நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு இல்ல மத்திய தத்தளிச்சிட்டு நிக்குதே, சேதாரமாய் போச்சப்பா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா? இதுக்கெல்லாம் நல்லபடியா விட கொடுத்து கைப்பத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
அவமானத்தை சந்திச்சுட்டு நிக்க வேண்டியதா இருக்குது.
ஆமாங்க.
அடையாளம் போட்டு அடிச்சு போடலாம் தெரியுமா?
சரிங்க சரிங்க சார்.
நான் இருக்கிறேனப்பா. இது வரைக்கும் நீ பட்டது போது எங்க அங்க நடக்குது பாத்துக்க வேட்டு.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா?
சரிங்க சரி சரிங்க சார்.
இதே பட்டி உனக்கு சிரிக்க வச்சு நிறுத்துறப்போ.
சரிங்க சார். பதில் பேச.
தாயி கருப்ப கோட்டையில இன்னைக்கு வெள்ளாம வாச்சலு இன்னைக்கு ஏனா தானான்னு போயிட்டு நிக்கிறாயா? புரிஞ்சுதா புரியலையா? வெள்ளாம வாச்சலு நல்ல உடச்சே பேசுறேன்னு கேட்டுக்கோ. நல்லபடியா நடந்துட்டு இருந்த வெள்ளாம எல்லாமே வீணா போச்சாயா? இதை நல்லபடியா நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக இல்லத்துல நோவு நொடி காரியம் கை கூட மாட்டேங்குது. இப்படி பல தொந்தரவுல போட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா தாயி? தாயி மருந்து வச்சு வேடிக்கை பார்க்கறாங்க ஐயா. இந்த கட்டை உடைச்சு போடலாம் தாயி. நீயும் ஆயிரம் பக்கம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு எங்கேயுமே காரியம் ஜாதிக்க முடியாம கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறியா ஐயா? இந்த அம்மா வாசிக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் ஐயா. அதை மாத்தியும் கொடுத்தோம்.
சரி சார்.
போதுமா?
போதும் சாமி.
ம் அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு உள்ளத்திலையும் தொந்தரவு உடல்லையும் தொந்தரவு உண்டா இல்லையா? மரபொல்ல சொல்றது புரிஞ்சுதா? அதை என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க. இதுல இருந்து என்னை வாழ வச்சு என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? மருத்துவத்துல எப்படி எப்படியோ சொல்றாங்க, அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். என்னை அந்த அளவுக்கு முழு மனசோடு நிப்பியா? நின்னுட்டு அப்படின்ட்டா அடியா உன்னை தங்க வைக்கிற அலங்கரிச்சு இந்த பட்டியல் நிறுத்தி அழகு பார்த்து போறேன் ஐயா. புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். மிகப்பெரிய பிரச்சனை தான், ஒன்னும் பயக்காத. என்னை நம்பி வந்து நில்லு. அது என்ன பண்ணி போறேன்னு பார்த்து போடலாம். புரிஞ்சுதா? மாட்டத்துக்கு நீ மருத்துவத்து பாரு, நான் வேண்டாம்னு சொல்லுல, நல்லது பண்ணி கொடுத்தோம். அது போக சில குழப்பம் நிக்குது, அது சொப்பனத்துல வந்து விட தரும். போ போ வா தாய். அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நீ கேட்டதை நடத்தியாச்சு, புரிஞ்சுக்கோ. இப்ப வாகனத்தை நல்லபடியா ஓட்டி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, ஓட்டி போடலாமா ஐயா? அது போக சில குறிப்பை போட்டுட்டு நிக்கிறியா ஐயா? இந்த அம்மாவாசிக்கோ சாதிச்சு போடலாம். போதுமா? இந்த அப்படி வாகனத்துல கொண்டு கட்டு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். தாயே அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு காரியமும் கை கூட மாட்டேங்குது. நாலாபுரத்துல இன்னைக்கு ஏமாந்த பொழப்பு பொழைச்சிடுதா ஐயா. அந்த ஏமாந்த பொழப்பு இன்னைக்கு சவால் போடுறாங்க, அதை கைப்பத்தி கொடுத்து இது வீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீ நல்லதுதான் செஞ்ச, ஆனா இன்னைக்கு எவ்வளவு சவால் போடுறாங்க பாத்தியா?
ஒண்ணுமே முடியலையே.
பயப்பட வேண்டாம் தாயி, கட்டில போட்டாங்க ஐயா தகுதி மண்ணில். இது நாலாபத்துல சேதாரம் இல்லாம மீட்டு கொடுத்துறேன் ஐயா. அது போக இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்லையா ஐயா? எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. புரிஞ்சுதா தாயி? குலதெய்வம் வந்து விளையாண்டு இருந்த பட்டி நீ குலதெய்வம் வெளியே நிக்கிறாயா? புரிஞ்சுக்கோ. இதை மீட்டு போடலாம், சாதிச்சு தந்துடுறேன். வர்றேன், நானும் கூட வர்றேன். அதுல இருந்து மீட்டு அலையில பார்த்து அழகு சூடு போட்டலாம் போ.
அடியா ஆங்கார கற்பம் கோட்டையில வந்து இன்னைக்கு கடன் பிரச்சனை, தொழில் ஏமாந்த பொழப்பு, இதுக்கு நாலாவத்துல நீ சேதாரமாய் நிக்குது, இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
போய்க்குதாங்க.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை உனக்கு தொழில் முறையிலையும் முன்னேற்றத்தை கொடுத்துருந்தாயா, கடன் பிரச்சனையும் முடிச்சு கொடுத்து இதே பட்டியல் உனக்கு தங்கத்தாயம் போட்டு கொடுத்துறனப்பா. புரிஞ்சுதா? முதல் கொஞ்சம் நம்பாம வந்து நின்ன, இப்ப நம்புறையான்னு கேட்கறேன்.
உண்மையாக நம்புகிறோங்க.
நம்பிட்டா அப்படின்ட்டா இந்த கருப்பை கூடவே ஒடியாந்துருவேன். புரிஞ்சுதா தாயி? பயப்பட வேண்டாம். நல்லபடியா இன்னையில இருந்து உத்தரவு தரனப்பா. துணிஞ்சு நடத்து, கூட வர்ற இந்த அப்படி அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்கோ. இது ஏ உடச்சே பேசிடுவேன், இது வெளியே தெரிய வேண்டாம்.
சரி.
ஒரு பக்கம் தொழில் செஞ்ச இடத்துல சில பேர்த்து நம்பி எல்லாம் நல்லபடியா தான் நீ காரியம் செஞ்சிட்டு இருந்த, புரிஞ்சுதா? அதுல உன்னை பல விதத்துல ஏமாத்தி இன்னைக்கு அந்த இடத்துல உன்னை தலைகுனி வச்சுட்டாங்க, புரிஞ்சுதா? இப்ப அங்க நீ சிக்கி சீ சீரழிஞ்சு அதுல இருந்து மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இப்பவாது புரியுதா? இதை மீட்டு அதுக்கு எல்லாரும் பங்கம் இல்லாம சார்ஜ் கொடுத்தனாயா அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது, உண்டா இல்லையா? அதே மாதிரி நல்லதுக்கு நீயே ஆயிரம் முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அந்த முயற்சி அத்தனையுமே தோல்வியா நிக்குது, தீராத குறை, அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா தாயி? தாயி பயப்பட வேண்டாமாயா, இன்னைக்கு நில குலைய வச்சுட்டாங்கன்னு சொல்றது புரியுதா புரியலையா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து இன்னைக்கு கட்டை உடைக்கிற நாய கூடவே வந்துடுறேன். போதுமா? நீ முயற்சி பண்றது முடிவுன்றது. இந்த தாயி
சரி
சொன்னது சொன்னதுதான், புரிஞ்சுதா? மொண்டி கட்ட நீக்கியாச்சு. இனி நாளொரு வண்ணம் பொழுதொரு மணி உன் உடம்பு தொந்தரவும் சரி உள்ள தொந்தரவும் சரி நீங்கி வந்துரு, புரிஞ்சுதா? நான் இருக்கிறனாயா இந்த அம்மா அமாவாசைக்குள்ள தங்கத்தாயம் போட்டு கொடுத்தேன், போதுமா? இந்த அப்படி ம் அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சிட்டு நிக்கிறியே, இல்லையா? தொழிலும் நில கலைஞ்சு போச்சு, வருமானமும் மங்கி போச்சு, வட்டி படுகொலை ஜாய வச்சுட்டாங்கப்பா, புரியுதா புரியலையா? இன்னைக்கு திசையத்து நிக்குதுன்னு சொல்ற மரப்பொருளா அதை நல்லபடியா மீட்டு அத்தனை சிக்கலுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. இன்னைக்கு சூதுவாது வேலை செஞ்சு வச்சு அந்த சூதுவாதம் மீட்டு உன் கையில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? இந்த சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? ம்
போய்க்கு சார்.
நல்லது நடக்கணும், மங்கள சத்தம் கேட்கணும், பட்டிக்குள்ள பேர் வாங்கி கொடுக்கணும் வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? கலங்க வேண்டாமா ஐயா? நீயும் ஆயிரம் பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, கடைசிக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற. திசைவே காமிக்கிறேன் ஐயா, திசைவே காமிக்கிற. காரியத்தை நல்லபடியா முடிச்சு இந்த பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன், போதுமா? ம் தாயி மாலை வாங்கிட்டுனாயா, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதத்திலையும் முறையில்லாத மீட்டு போடலாம். புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கா. நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் முனை கண்டு நிக்கிறாயா.
அதுதான் பயம் பேசுங்க.
அந்த முனையை நீக்கி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? மாலையை போட்டாச்சு, மங்கள சத்தம் கேட்குது, முடிச்சு கொடுத்தா போதுமா? அடுத்தது
கோயில் சாமி
பொண்ணா, என்னை நம்பித்தானே வந்துட்டுருக்கிற,
ஆமாம் சாமி, ரகு நம்பி நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
கவலையே பட வேண்டாம் தாயி. நீ
நல்லா விட்டு கேளுங்க.
நான் சொல்றத நீ அமைதியா நின்று கேட்கணும். மனசு புழுங்கி வந்து நிக்குது, புரிஞ்சுதா தாயி?
ஆமாம் சாமி.
திசையை காமிக்கிற முடிச்சு தர்றேன்னு சொல்ற.
சரி.
இன்னைக்கு பெத்த கண்ணு புத்தி மாறாட்டத்தோட தன்னுடைய சுய புத்தி இல்லாம சுத்துது.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. நான்
இப்போ அது நீ எந்த தேவாதியும் பார்த்தாச்சு, மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எங்கேயும் போய் நல்லது பண்ண முடியல.
சாமி.
இதை நல்லது பண்ணி என் தங்கத்தை என் கையில ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
அதுக்கு நான் ஒரு திசை காமிப்பேன், புரிஞ்சுதா? அது பிரகாரம் போ, நல்லபடியா வாழ வச்சு அதுல இருந்து மீ அது நோவு நொடியெல்லாம் இல்லையா, புரிஞ்சுதா?
சாமி. சாமி.
அதெல்லாம் நோவு நொடியெல்லாம் இது வேற சமாச்சாரம். அந்த சமாச்சாரத்தை மீட்டு போடலாம், காப்பாத்தி கொடுத்துட்றேன், தகுதி பார்ப்போம். இதுக்கு மேல ஒண்ணு என்ன வேணும்?
சரி சாமி. உன்னை போதும்.
போதுமா? போவோம். இந்திராடியா என்ன
பா, நீங்கள் தான்ப்பா நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்க.
மேலே மட்டும் தான் போடுதாங்க. இதே வாங்கி போட்டு தள்ளி நின்று போடு.
அடியா என்ன குழப்பத்தை போட்டு நிக்கிற?
பேச
விட்டுரு, என் பொறுப்புல விட்டுரு, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நீ என் பொறுப்புல விட்டுரு, அதை நான் பார்த்துக்கிறேன். இப்போ அது நம்புறியா? நம்பாம வந்து நின்னாண்டா அடியா, புதுசுல்ல, அதனால அவன் அப்படித்தான் எடை போட்டு பார்க்கணும்.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
அதெல்லாம் தப்புன்னு சொல்லல, புரிஞ்சுட்டியா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் விடு. ஆ சரி தாயி, நல்லபடியா பொழைச்சுக்கோனே. என்ன எந்த விதத்திலும் குறை வராது. அதெல்லாம் குழப்பம் இருந்தாலும் நான் இருக்க. இந்த அடியா அதை பத்தி கவலைப்படாத, மீட்டு போடலாம்.
என்ன தொங்கிட்டு
போதுமா? நான் வந்துக்கா அடியா, வா, ரெண்டு பேரும் வாங்க.
வா, சேர்ந்து வா.
எந்த விதத்திலையும் குறையில்லாம உன்ற வட்டிக்கு நான் சில மாறுதலை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேனாயா. அதே மாதிரி நடையோட்டி போடலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதத்திலும் உயிருக்கு ஆபத்து இல்லாம மீட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். அது போக உனக்கு தொழில் ஒன்று அமைக்கிறனாயா, அதை செய்ய பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன். போதுமா? அடியா கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருக்கிறியா? குறும்பெல்லாம் பண்ணக்கூடாது, புரியுதா? இந்தா தாய் போ, வரமா.
தள்ளி நின்று.
தாயே அங்க கருப்பங்கோட்டையில இன்னைக்கு எந்த காரியமுமே நடக்க மாட்டேங்குதே. உண்டா இல்லையா தாயி? நீயும் நடையா எங்கெங்கேயோ போய் நட பார்த்து இன்னைக்கு எல்லா விதத்திலையும் முடங்கி கிடக்குது. அந்த முடக்கத்தை நீக்கி விட்டது மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? பயப்பட வேண்டாம். எல்லாருமே எத்தனை சவால் போடுறாங்க. இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி காரியத்தை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்புன்னு சொல்லிட்டேன். புரியுதா? திசை காமிக்கிற நல்லபடியா முடிச்சு மீட்டு கொடுத்தாரு. எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. இன்னைக்கு நாலாவதுலயும் தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு. சுமையும் இறக்கணும் கண் தெரியல. இதுல இருந்தெல்லாம் மீட்டு கொடுத்து என்ற பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறாயா. தொழிலுக்கும் சரி மத்ததுக்கும் சரி, அது மனசுக்குள்ள போட்டு குழம்பிட்டு நிலையில்லாத நிக்குது பாரு, அதுக்கும் விட கொடுத்துடலாமா ஐயா? போதுமா தாயி? இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற மனசுற்றார். புரிஞ்சுதா? என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயாலே விடாத கும்பிடு. வர வாரம் கட்டை உடைக்கிறனாயா உன்ற வட்டி பூத்துக்குழுக்கு நந்தவனமா விட்டு அதுல இருந்து மீட்டு தரணும்.
அப்படியே ஒதுக்கி வைங்க.
சொல்லுங்க சாமி.
என்ன வேணும்?
அழகுபடுத்தி கொடுங்க சாமி.
அலங்காரம் படுத்தி எல்லாம் தகுதி பண்ணல. நீ ஏன் கவலைப்பட்டுட்டு நிக்கிற?
சரிங்க சாமி.
இந்த ஆங்கார கருப்பை இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து எடுத்ததெல்லாம் மன ஏடு மனசுல வாங்கிட்டீங்களா?
சரிங்க சாமி.
நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வருவனாயா சொன்ன கெடுவுக்குள்ள உத்தரவு போட்டு முடிச்சு கொடுத்தாரு.
வாங்கிக்கிறேன் சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
போ. என்னப்பா ஒரு உத்தரவு போட்டிருக்கேன்னப்பா, பூமி பிரச்சனைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கேன்னப்பா, முடிச்சிடா.
சரி.
சரிங்க.
பேச மாட்டேங்குது.
சரி.
முடிச்சு கொடுத்துறனாயா?
சரிங்க. சரிங்க.
அது ஓப்ப குழப்பத்துல வந்து நிக்குதா?
ஆமாங்கப்பா.
என்ன பண்ணலாம்?
நீங்கள் தான் முடிவு.
முடிச்சு தரணுப்பா. எந்த சிக்கலும் எல்லாம் பாதுகாத்தலாம்.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அது இங்க உடைக்க வேண்டாம்.
சரிங்க.
நான் இருக்கிறேன்.
சரிங்க.
எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல இப்போ குழப்பத்துக்கு விட கொடுத்தாரு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இருப்படா, கவலைப்படாத.